Duraisingam Thoothukudi, Death Love Palacode. Ready பண்ணிக்க அடுத்த ரவுண்டு. H Chettipalli, H Chettipalli, A to Z Athangarai Kanyakumari பேரடி ஃபர்ஸ்ட் கால் பாருங்க. நாங்கள் சொல்கிறவங்களுக்கும் நாக் அவுட் தான். நாங்கள் சொல்லும் போது தான் நீங்கள் நாங்கள் சொல்லுவோம் லீக்குன்னு. இல்லை அப்போ நாக் அவுட் மேட்ச் தான். All matches knock out matches. ஐ நாங்கள் சொல்லுவோம் லீக்குன்னு, நீங்கள் கேட்க வேண்டியது.
தற்போது நடைபெறுகிற ஆட்டத்திலே UDAYA SALEM அணியும் அதனை எதிர்த்து விளையாட முனியப்பா பிரதர்ஸ் சூளகிரி அணி ராத்திரி அபாரமாக விளையாடி வெற்றி பெற்றார்கள். அவர்கள் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். The point goes to UDAYA SALEM. The first point secured by Salem Udaya. அருமையான பிடி. The another point goes to UDAYA SALEM. இரண்டு புள்ளிகளை UDAYA SALEM அணியும் முனியப்பா பிரதர்ஸ் புள்ளி ஏதும் பெறாமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
A to Z Athangarai versus H Chettipalli. Coach manager, please note, already given first call.
Third raid. Time out Muniyappan brothers. Third raid.
3 point super raid. அருமையான 3 புள்ளியை பெற்றிருக்கிறது Udaya. Super raid.
Udaya versus Muniyappan
Do or die raid. Do or die raid.
Point மாத்தி போடுங்க. UDAYA SALEM 6 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாட முனியப்பா ஒரு புள்ளியை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். Another point goes to UDAYA SALEM. அருமையான ஆட்டம். 1 + 2 3 point goes to UDAYA SALEM. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே UDAYA SALEM 10 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் முனியப்பா பிரதர்ஸ் ஒரே ஒரு புள்ளியை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். அருமையான reach. 1 point goes to Muniyappa. அருமையான ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறது முனியப்பா. அருமையான touch point. The point goes to UDAYA SALEM. அணியின் எண்ணிக்கை 11-2. 11 புள்ளிகள் UDAYA SALEM, Muniyappa brothers 2 புள்ளிகள். அதை நீங்க சொல்லும் போதே சொல்லிருக்கோம். ராகவேந்திரா எக்ஸெட்டி புள்ளியா? ஸ்ரீ ராகவேந்திரா. அடுத்த சுற்றிலே விளையாட ஸ்ரீ ராகவேந்திரா எக்ஸெட்டிப்பள்ளி, அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai. அடுத்த சுற்றிலே விளையாட எக்ஸெட்டிப்பள்ளி ஸ்ரீ ராகவேந்திரா அணியும் அதனை எதிர்த்து விளையாட A to Z அழுத்தங்கரையும் தயாராக இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே களம் காண வேண்டும். தயார் நிலையில் இருக்கவும்.
அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணிகள் ராகவேந்திரா எக்ஸ் செட்டிப்பள்ளி அவர்களை எதிர்த்து A to Z Aluthangarai sports club தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அந்த உணவு, காலை உணவு முடிய போகிறது. உடனடியாக காலை உணவுக்கு இன்னும் உணவு அருந்தாத அணிகள் செல்லவும். இப்போ நாங்கள் 4 டீம் சொல்லிட்டோம், அதனால மற்ற டீம்லாம் போய் சாப்பிடலாம். இப்போ A to Z C Raga Chettippalli Raghavendra அவங்க அடுத்து ஆட போறாங்க. அதற்கு அடுத்து துரைசிங்கம் பாலக்காடு. இந்த டீம் 4 டீம் தவிர மற்ற எல்லாம் நம்ம கிளம்பு. இந்த 4 டீம் தவிர மற்றவங்க போய் சாப்பிடுங்க. அப்புறம் டிஃபன் முடிஞ்சிருச்சுன்னா வந்து அப்புறம் இங்க தொந்தரவு செய்யக்கூடாது. உடனே காலை உணவுக்கு செல்லுமாறு அனைத்து அணிகளையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விளையாடிக் கொண்டிருக்கின்ற இரண்டு அணிகளை தவிர மற்ற அணிகள் அனைவரும் வந்து காலை உணவை முடித்து விடுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். அப்புறம் ஃபுட்டு முடிஞ்சிருச்சுன்னா வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். Please immediately you have the lunch. Third raid, do or die raid.
இந்த போட்டியை காண வருகை தந்திருக்கும் கணேசன் அண்ணா டாக்குமெண்ட் ரைட்டர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ அண்ணா, காருக்கு வந்து சாப்பிட்டு போயிடுங்க தயவு செஞ்சு. அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணிகள் Raghavendra X Chettipalli, A to Z Aluthangarai தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் டாக்குமெண்ட் ரைட்டர் கணேசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் டாக்குமெண்ட் ரைட்டர் கணேசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆனா இருக்கிற டீம் எல்லாம் போய் சாப்பாடு சாப்பிட்டுருங்களா?
அருமையான டேக்கல்பா. அப்பா சூளகிரி டீமுக்கு இவ்வளவுதான் சப்போர்ட்டாப்பா. எங்க
சூளகிரி
நீங்க குஷிப்படுத்தினா தானேப்பா அவங்களும் ஆடுவாங்க.
அண்ணா இங்க ஓரம் வாங்கணும் கொஞ்சம், எல்லாம் இப்படி வந்துருங்க. ஜூமர் அடிக்கிறாங்க, கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
சாப்பிடாத டீம் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து சாப்பிட்டு போயிடுங்க.
Half time court change.
Half time court change. Muniyappan brothers 6 புள்ளிகளும் UDAYA SALEM 16 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர். மாமா
அடுத்த சுற்றிலே விளையாட ராகவேந்திரா எச் செட்டிப்பள்ளி பள்ளி அணியும் அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. The next match between A to Z Aluthangarai versus Raghavendra H Chettipalli. Both the team please be ready. This is second call for you. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே UDAYA SALEM 16 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் முனியப்பன் பிரதர்ஸ் 6 புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். 10 புள்ளி முன்னிலையிலே UDAYA SALEM.
காலை உணவு அருந்தாத அணிகள் உடனடியாக வந்து தங்களின் காலை உணவை முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டா ஃபுட் வந்து எக்ஸசைஸ் ஆகிடும். வாருங்கள், வந்து உணவை அருந்தி விடுமாறு அன்போடு வேண்டுகிறோம். காலை உணவை எடுத்துக்கொள்ளாத அணிகள் தயவு செய்து வந்து காலை உணவை அருந்துமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். தயார் நிலையில் இருக்கிறது.
Time out.
Third raid, do or die raid. Excellent, excellent. 2 புள்ளிகளை பெறுகிறது முனியப்பா பிரதர். அருமையான ரைட். Third raid.
Third raid.
அருமை, அருமை.
Super super super
S,
கைத்தட்டி உற்சாகப்படுத்துப்பா சூளைக்கு.
super.
அருமையான புள்ளி. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே UDAYA SALEM 16 புள்ளிகளையும் முனியப்பா பிரதர்ஸ் 9 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அருமை, அருமை, அருமையான ரைடர் தொடர்ந்து புள்ளியை எடுத்துக் கொண்டிருக்கிறார். முனியப்பாவின் அணியைச் சேர்ந்த வீரர் தொடர்ந்து புள்ளிகளை குவித்துக் கொண்டிருக்கிறார்.
10க்கு 16, 6 புள்ளி முன்னிலையில் UDAYA SALEM.
Excellent, excellent.
அருமையான டேக்கல் பா சேது, அருமையான டேக்கல். ஆல் அவுட் பண்ணிட்டாங்கப்பா உதயா சேலத்தை.
3 புள்ளி
1 + 2 3 பாயிண்ட்ஸ்.
முனியப்பா.
சூளகிரி ரசிகர் பெருமக்களே, உங்க டீமுக்கு இதான் ஆதரவா? 13.
முனியப்பா 13 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 4 புள்ளி முன்னிலையிலே UDAYA SALEM. அருமையான ஆட்டம்.
இப்போட்டியை காண வருகை தந்துள்ள முன்னாள் MKC kabaddi குழு வீரர் அன்னார் சம்பத்குமார் அவர்களை வருக வருக என மேடை அருகே வரவேற்கிறோம்.
அடுத்த சுற்றிலே விளையாட H Chettipalli Raghavendra அணியும் அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai அணியும் தயாராக இருக்கும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
13-17, 4 பாயிண்ட் வித்தியாசம் பா.
The next match between A to Z Aluthangarai and H Chettipalli Raghavendra. Both the team please be ready. This is second call for you.
நான் ஏதாவது டீம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா வந்து தயவு செஞ்சு சாப்பிட்டு போயிடுங்க. லேட் பண்ண லேட் பண்ண பொங்கல் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். 13-17. முனியப்பன் பிரதர்ஸ் 13, UDAYA SALEM 17.
The points are 17 and 13 in favor of UDAYA SALEM. Third raid.
அருமையான ஒரு புள்ளிப்பா. No argument. Shoolagiri 14, Salem 17.
Third raid. Third raid. அருமையான புள்ளி.
அருமையான பிடிப்பா விஜி, TNEB player Viji.
சூப்பரா பிடித்தார். அருமையாக பிடித்தார். அருமையாக மடக்கி பிடித்ததன் மூலம் மற்றொரு புள்ளியை பெறுகிறது முனியப்பா பிரதர்ஸ். அணியின் எண்ணிக்கை 15, UDAYA SALEM 17.
இப்போட்டியை காண வருகை தந்துள்ள நமது அருமை அண்ணார் டேவிட் அண்ணார் அவர்களை வேதியிலிருந்து வருக வருக என வரவேற்கிறோம். 16-17. இந்த புள்ளியோட சேர்த்து 16க்கு 17.
அருமையான ஆட்டம். மற்றொரு புள்ளியை பெறுகிறது முனியப்பா பிரதர்ஸ். 16, UDAYA SALEM 17. ஒரே ஒரு புள்ளி, அவ்வளவுதான்.
16-17. UDAYA 17, Muniyappan 16. ஒரு புள்ளி வித்தியாசம். சூளகிரி நீங்க கத்துனீங்கன்னாப்பா பாயிண்ட் வரும். எங்க பத்தல.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே உதயா சேலம் 17 புள்ளிகளையும் முனியப்பன் பிரதர்ஸ் 16 புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புள்ளி முடிவிலே உதயா சேலம். அடுத்த சுற்றிலே விளையாட ஹெச் செட்டிப்பள்ளி ராகவேந்திரா அணியும் அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai அணியும் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இறுதி அழைப்பை கொடுத்தவுடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். தயாராக இருக்கவும். அருமையான புள்ளி. The point goes to Udaya Salem. Now the points are 18 and 16 in favor of Udaya Salem.
Muniyappan brothers 16, Udaya Salem 18. 2 புள்ளி முன்னிலையில் உதயா சேலம். இந்த ரைடர் பாயிண்ட் பிடிப்பாரா? வந்தார்ப்பா. உதயா சேலத்திலிருந்து 7ஆம் நம்பர் ரைடுக்கு வந்துகிறாரு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே உதயா செட்டிப்பள்ளி ராகவேந்திரா அணியும் அதனை எதிர்த்து அழுத்தங்கரை A to Z Aluthangarai அணியும் விளையாட வேண்டும். அதற்கு அடுத்த சுற்றிலே பாலக்கோடு அணியும் அதனை எதிர்த்து விளையாட துரைசிங்கம் அணியும் தயாராக இருக்கவும். தற்போது இருந்தே வார்ம் அப் செய்து தயாராக இருங்கள். ஆட்டம் முடிந்த உடனே ஒவ்வொரு அணியும் உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். ஆகவே அனைத்து அணிகளும் வார்ம் அப் செய்து தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
Last 5 minutes.
Both team captain, last 5 minutes to go. 20-16 in favor of Udaya Salem.
Udaya Salem jersey number 7 Yuva raider. ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಟೈಮ್ ವೇಸ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಒಂದು ಎಂಟಿ ರೈಡರ್ಗೆ ವಾಪಸ್ ಆದ್ರೆ
இந்த ஆட்டத்தில் இவர் ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். Do or die raid. The points are 20 and 16 in favor of Udaya Salem. இவ்வாட்டமுடைய கடைசி 4 நிமிடங்கள். Last 4 minutes of the play. இவ்வாட்டமுடைய கடைசி 4 நிமிடங்கள். அருமையான ஒரு புள்ளியை பெறுகிறது UDAYA SALEM.
Committee போட்டி நடத்துகிற நண்பர்கள் அவங்க ஆஸ்பத்திரிக்காக அழைச்சிட்டு போங்க, கூட்டு போங்க.
Third raid. அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் செட்டிப்பள்ளி ராகவேந்திரா அணியும் அதனை எதிர்த்து விளையாட A to Z Aluthangarai. இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். அருமை அருமை அருமை. 2 + 2 4 point goes to Udaya Salem. 26-16, 10 புள்ளி முன்னிலையிலே Udaya Salem. Last 3 minutes of the play. இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடங்கள். 16-26.
I request already given second call for you. The next match of the match, a match between H Chettipalli Aluthangarai. Aluthangarai பேரடி. Sir match முடிஞ்சா உள்ள வந்து பார்த்துங்க. மேட்ச் வந்து டீம் உள்ள இருக்கணும். அதை தொடர்ந்து ஆடப்படுகிற அணி துரைசிங்கம் தூத்துக்குடி, ஜேத்ராவ் பாலக்காடு. பாலக்கோடு தாம்மா, பாலக்கோடு.
Ready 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 sir. அடுத்த நாக் அவுட் மேட்ச் நேத்து லவ் பாலக்கோடு. அதைத் தொடர்ந்து பிளஸிங் தூத்துக்குடி, ஏத்தலவ் பாலக்கோடு, ஏத்தலவ் பாலக்கோடு. அதைத் தொடர்ந்து எஸ்சிடி வெள்ளூர் கோவிலாங்கரை, எஸ்சிஏடி வெள்ளூர் கோவிலாங்கரை. உட்காந்து டீம்.
லாஸ்ட் 1 மினிட்ஸ் மோர். இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம். வாருங்கள், இரண்டு அணிகளும் உள்ளே வாருங்கள்.